ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிறுபயிர் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி பூரிக்கு சைடிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஒரே மாதிரி மசாலா பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் அரை கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதை ஒரு 2-3 தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா காஞ்ச பயிர்னால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ஊற வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஊறட்டும். குக்கர் சூடு பண்ணிக்கோங்க. குக்கர் சூடானது அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 சின்ன சைஸில் 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா கொழைய வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா கொழைய வதங்கிட்டு இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கோங்க. இந்த பயிரையும் அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு 10லேருந்து 12 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைய வேகணும். குக்கர் ஸ்டீம் எல்லாம் போயிட்டு இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
பொடியை கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு Gravy எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அந்த பயிர் வந்து அடி பிடிச்சிரும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சிறுபயிறு Gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.